வாரம் வாரம்
தாசம் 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 தாசம்.
தாசம்
எப்படி இருக்கேன்?
நன்னா இருக்கேன்.
நலமோடு இருக்கேளா?
நீங்கள் எப்படி இருக்கின்றேன்?
நலமோடு இருக்கு, எந்த குறையும் கிடையாது.
ஒரு குறையும் இல்லை.
இல்லை.
இருந்தாலும் உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்கு நினைத்தேன்?
சுக்கிரபான் அவர்களே, அரிச்சந்திரன் சராயு நதிக்கரையிலே இருப்பான்.
ம்,
அவனிடத்திலே சென்று நமக்கு தேவையான பொருளை பெற்று வர வேண்டும்.
சரயு நதி கரையோரத்தில் தங்கி இருப்பார்கள்.
ஆமாம்,
அதனால் உங்களுக்கு தேவையான பொன் பொருளை பெற்று வர வேண்டும்.
பொன் பொருள்.
எவ்வளவுதானே?
<laughs> சுக்கிரபான் அவர்களே, அவனிடத்திலே நாம் பொன் வாங்க கூடாது, பொய்யை வாங்க வந்திருக்கின்றோம்.
அடேடே, பொன் வாங்க தேவையில்லை, ஒரு பொய்யாவது வாங்கிட்டு வரணும்.
பொய்தான், ஒரே ஒரு பொய். ஒரு மனிதனை ஓர் தேளானது கொட்டினால் எத்தனை போல் குடையுமோ அதை போல் அரிச்சந்திரனுக்கு ஆயிரம் தேள்கள் கொட்டினால் எப்படி குடையுமோ அத்தனை குடைச்சலை நீ கொடுக்க வேண்டும்.
அவ்வளவு துன்பத்தை கொடுத்து அந்த படுபாவியிடம் ஒரு பொய்யாவது வாங்கி வர வேண்டும்.
ஆயிரம் தேள், ஒரே ஒரு பொய்.
நீங்கள் ஏன் பயப்படுறேன்? அதை நான் பார்த்துக் கொள்கிறேனே, நிச்சயமாக வாங்கி விடுகிறேன்.
வாங்கி வந்து விடுகின்றீரா? உன்னை நம்பித்தான் இந்த விஸ்வாமித்திரன் புறப்படுகின்றேன்.
அப்படியா? நீங்கள் சீக்கிரம் சென்று வாருங்கள், நான் முடித்து விடுகிறேன்.
சீக்கிரம்.
மகனே லோகிதாசா. அப்பா அப்பா அம்மா அம்மா அம்மா,
ஐயா ராஜா ராஜா
என்ன நினைக்க முடியவில்லை அம்மா, நினைக்க முடியவில்லை அம்மா.
ராஜா, இந்த காலகத்தில் என்ன நடக்க முடியவில்லை அம்மா.
அம்மா
இந்த கல்லில முள்ளில என்ன நடக்க முடியவில்லை அம்மா அழுகின்றன ராஜா.
அம்மா
இந்த நாட்டை தத்து கொடுத்து விட்டு என்று நினைத்து அழுகின்றாயா? எதை நினைத்து அழுகின்றாய் ராஜா?
இல்லை அம்மா.
ராஜா, செல்வ சிரஞ்சீவியே, சயனே லோகி தாசனே,
அம்மா அது வேண்டாம் அம்மா.
ராஜா, செல்வ சிரஞ்சீவியே, சயனே லோகி நாதனே. கல்வி தலைக்கு போகோ,
கல்வி சாலைக்கு
என்னோட அன்பு பிள்ளை.
கல்வி தலைக்கு போகோ,
காலை விதி தானடா செல்வ
காணாவிடம் காய்வாயடா.
அம்மா
சிரஞ்சீவியே சயனே லோகிதாசனே.
கடுந்தூரமே நடக்க கடவுள் அமைத்தாடடா.
கடுந்தூரமே நடக்க கடவுள் விதி தானடா.
கடும் தூரமே நடக்க
அம்மா
கடவுள் அமைத்தாடடா.
அம்மா
ராஜா, உலகை அளித்தார் என்று உள்ளம் கலங்காதடா.
உலகை அளித்தார் என்று உள்ளம் கலங்காதடா.
உலகை அளித்தார் என்று உள்ளம் கலங்காதடா. உமக்கரி பாகா
அம்மா
உமக்கொரு பாகம்
உமக்கரி பாகோ தந்தா
ஈசன் செய்யலாமோடா.
இறைவன் செய்யலாமடா.
செல்வ சிரஞ்சீவியே சயனி லோகிதாசனே.
ஐயா ராஜா,
அழ வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம் அம்மா.
இந்த கல்லில முள்ளில் நடக்கவில்லை அம்மா, எல்லாம் நடக்கவில்லை இப்படி தீய விழுந்தாய்கின்றன ராஜா.
அம்மா நீங்கள் அழ வேண்டாம் அம்மா. நான் நடந்து வருகிறேன் அம்மா. அப்பா, நான் நடந்து வருகிறேன் அப்பா.
மகன், என்னால் அல்லவடா உனக்கு இந்த நிலைமை நான் பெற்ற செல்வமே.
அம்மா
பூ மீது நடக்கிவிட்டு பார்த்தனே நமது அரண்மனையில் இந்த கற்கையிலும் முற்கையிலும் உன்னுடைய காலில் மகனே ரத்தம் சொட்டோ சொட்டோ என்று சொட்டுதடா கண்ணே.
அம்மா அம்மா, நான் வருவேன் எந்த தாயே, வழி நடக்க துணிந்தேன் பொறுப்பாயே.
நான் வருவேன் என்று தாயே, நல்ல பெருத்ததே.
நான் வருவேன் எந்த தாயே, வழி நடக்க துணிந்தேன் பொறுப்பாயே. மாமுனி கடனை மாதரை ஒழிக்க,
மமோனி கருணை ஆதரி ஒழித்தேன்
மாமுனி கடனை மாதரை ஒழிக்க மகிழ்ந்தேன் கலைந்தேன், மகிழ்ந்தேன் கலைந்தேன், மனதில் களைப்படைந்தேன். நான் வருவேன் இந்த
என்று தாயே, நெஞ்சம் ஒரு தவத்தில்லையே.
அம்மா அம்மா.
நான் பெற்ற மகனே, இதுதான் சரயு நதி.
ஏய் சூர்யா, சூர்யா
இந்த சரயு நதியிலே அமர்வதற்கும்
கண்டி கண்டி பார்த்து போடுப்பா.
கடிக்குடா.
தரகரை மகமுனிவர் அனுப்புகிறேன் என்றார். தண்ணி போறது நல்லா கொஞ்சம் போடுங்க. எல்லா இதுக்கும் அடிச்ச முடியாது. அரிச்சந்திரன் அதெல்லாம் ராகுவர்.
சரயு நதிக்கரையோரம் வந்துவிட்டோம். இங்குதானே ஹரிச்சந்திரன் சந்திரமதி லோகிதாசன் இருப்பதாக கூறினார். எங்கே இருக்கால் ஒன்றுமே புரியவில்லையே, ஒன்றுமே புரியவில்லை. ஆமா, நீங்கள் யாரோ?
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம், நமஸ்காரம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்கள் யாரோ?
யா அயோத்தி ஆளக்கூடிய ஹரிச்சந்திரன்.
அயோத்தி ஆளக்கூடிய ஹரிச்சந்திரா நீங்கள் தானா?
ஆமாம் சுவாமி.
ஐயா, பொன்னை கொட்டும் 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 ஐயா, கொட்டும் ஐயா, கொட்டும் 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 கொட்டும்.
சுவாமி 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 சுவாமி, வந்தவுடனே பொன்னை கொட்டும் கொட்டு என்கிறீர் சுவாமி. சுவாமி, இன்னும் நாற்பத்தெட்டு தினங்கள் ஆகவே இல்லை சுவாமி. தருகிறேன் சுவாமி, தருகிறேன்
அப்படி என்றால் இல்லை என்று ஒரே ஒரு போய் சொல்லிவிடு.
சுவாமி. அதை மட்டும் இந்த ஹரிச்சந்திரனும் எதிர்பார்க்காதே சுவாமி, எதிர்பார்க்காதே.
எதிர்பார்க்காதீரா? அப்படி என்றால் கொடுக்க வேண்டிய பொண்ணை எப்படி கொடுப்பீர்கள்?
அதோ பார், காசிமா நகரம் தெரிகின்றது. ஆ, அந்த காசிமா நகரம் வந்தீரேயானால் நான் எப்பாடாயிரம் பட்டு நான் கொடுத்து விடுகிறேன் சுவாமி. புறப்படுங்கள், போகலாம்.
அப்படி ஆகட்டும்.
சுவாமி.
ஹரிச்சந்திரு, கொண்டே கொட்டும் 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 ஐயா, கொட்டும் கொட்டும்.
என்ன சுவாமி? சுவாமி, இப்பொழுதுதான் உரைத்தினே சுவாமி, இன்னும் கொஞ்ச தொலைவு தான் இருக்கின்றது சுவாமி காசிமா நகரம்.
ஹரிச்சந்திரு,
புறப்படுங்கள் சுவாமி, நடந்து போகலாம்.
சந்துரு, என்னால் நடக்க முடியவில்லை.
அப்படியா
அதனால நான் சற்று நேரம் படுத்து உறங்க போறேன்.
சுவாமி? அப்படியாக இருந்தால் இதோ பார், என்னுடைய துடை மீது உங்களுக்கு சிரத்தை வைத்து நீங்கள் நித்திரை செய்யுங்கள். என்னுடைய மகன் உன்னுடைய கால் கரங்களை இதமாக பிடித்து விடட்டும். என்னுடைய மனைவி சுவாமி உங்களுக்கு தாலாட்டு பாட பாடல் பாடட்டும்.
அப்படியா ஹரிச்சந்திரு? அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.
கண்ணே, ஆகட்டும்.
சுவாமி உறங்குங்கள், சுவாமி உறங்குங்கள்.
ராஜா, இதப்படா அவருக்கு வலிக்காம ஒரே இதமாக அழுத்தி விடடா.
அம்மா ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் அம்மா.
ஆகட்டும் ஐயா. ஐயா ஐயா. ஆராரோ ஆரிராரோ அந்த நரே கண் வளர்வி சீரார ரவி குலத்தி செம்மல் அரிச்சந்திரை பாராமல் வதைக்க வந்தேன் பண்பலரே கண் வளர்வி.
மகளரே.
சுவாமி ஆராரோ ஆரீராரோ
யார் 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 யார்
ஆராரோ ஆரீரோ
ஆராரோ ஆரீராரோ அந்த நரே கண் வளர்வி.
ஆராரோ ஆரீரோ.
ஐயரே நீ ஊரங்கு, ஐயரே நீ ஊரங்கு, உறங்கு நீ ஊரங்கு,
உறங்கு உறங்குன்னு சொல்றாங்க. கசப்படுறேன் ஏந்து ஏந்து கசப்படுறா.
உறங்கு நீ ஊரங்கு, உறங்கு உறங்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, அமித்ரா அமித்ரா அமித்ரா, ஹரிச்சந்திரு ஹரிச்சந்திரு, பார்த்தாயா? உன் மறுபடியும் என்ன சொல்லிட்டார் பார்த்தாலோ?
என்ன சுவாமி, என்ன கூறினார்
என்னை பார்த்து குரங்கு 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 என்று உரைக்கிறாரே.
ஐயோ சுவாமி, உன்னை நான் குரங்கு குரங்கு என்று சொல்லவில்லை சுவாமி, உறங்கு உறங்கென்றுதான் கூறினேன்.
சுவாமி? சுவாமி, ஐயோ சுவாமி, சுவாமி, கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்ணுறங்கு. உனக்கு நித்திரை அப்படி கேட்டிருக்கும் சுவாமி.
அப்படியா? சரி, அது போகட்டும் சந்துரு.
ஆமாம் சுவாமி.
கொடுக்க வேண்டிய பொண்ணு கொட்டும் ஐயா, கொட்டும்.
சுவாமி சுவாமி தருகிறேன் சுவாமி, தருகிறேன். எப்படி
ஆமாம், நீங்கள் எப்படி தருவேன்?
சுவாமி? என்னுடைய இரு கரத்தினால் கொடுக்கிறேன் சுவாமி.
இந்த
அப்பா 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 அம்மா அம்மா அப்பா, உங்களுக்கா தந்தைய நிலைமை?
ஐயோ காசி விஸ்வேசா, புகழும் சிறு சிறப்பு போற்றே
விளங்கு விளங்கு
சிறப்பு போச்சே.
விசோகரத்தை கண்ட
சீர
ஜம்புவே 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 ஜீவவாத செய்தேனோ நன்றி மறந்தேனோ சந்திரமதி, ஜீவவாத செய்தேனோ நன்றி மறந்தேனோ ஆதி அறத்தொழில் புரிந்தேனோ ஜம்புவே
பாதியனூர் தன்னை கண்
ஜம்புவே ஜம்புவே. காசி விஸ்வேசா, கூலியை குறைத்தேனா? குறை மரக்கால் அளந்தேனா? பங்குல பங்கு பதறி எடுத்தேனா? அங்காடி கூடையை அதிர விளவிட்டேனா? ஐயோ கடவுளே, தேவாலய பொருளை தெரிந்து பகிர்ந்தேனோ?
சுவாமி, பொருளை
தேவாலய பொருளை தெரிந்து மகிழ்ந்தேனோ.
யாவும்
தரித்தே தரித்தே
ஆ
தரித்தே தரித்தே
அல்லாது பேசினேனோ ஜம்புவே ஜம்புவே ஜம்புவே.
சுவாமி, என் கரத்தில் இருக்கக்கூடிய கிட்டி அகற்றுங்கள் சுவாமி, அகற்றுங்கள் சுவாமி. என் கரம்
சுவாமி சுவாமி, என் தந்தையின் காலத்தில் இருக்கும் கிட்டியை அகற்றுங்கள் சுவாமி.
லோகதாசா,
பொன்வரும் மார்க்கத்தை நான் உரைக்கின்றேன், நான் கூறுகின்றேன்.
நீ உரைக்கின்றாயா? நீ கூறுகின்றாயா?
ஆமாம்
சாரி சாரி சாரி.
தந்தையே, ஈசா, கைலை வாசா, உமாமகேசா, என் தந்தை என்ன பாவம் செய்தார்? என் தாய் என்ன பாவம் செய்தார்கள்? நான் என்ன பாவம் செய்தேன்? இடைவிடாமல் காலையும் மாலையும் உன்னையே வணங்கி வந்தோமே, அதற்கு தந்த தண்டனை இதுதானா? பொன்வரும் மார்க்கத்தை எப்படி தெரியுமா சுவாமி?
ஆமா, பொன்வரும் மார்க்கத்தை நீ எப்படி தருவாய்?
நான் தருகின்றேன், இரு கரத்தால் தருவேன்.
எப்படி தருவாய்? இரு
ஐயா! அம்மா அம்மா, கரம் அழைக்குதும்மா, கரம் அழைக்குதும்மா.
ராஜா, உன்னுடைய இரு கரங்களை வலிக்கின்றன, உன்னுடைய இரு கரங்களை வலிக்கின்றன ராஜா.
ஆமாம்மா, ஆமாம்மா.
சுவாமி, என்னுடைய மகன் சின்ன சிறு பாலகன் சாமி. என்னுடைய மகன் கரத்தை கிட்டி அகற்றுங்கள் சுவாமி, அகற்றுங்கள் சுவாமி.
ஈசா,
சுவாமி, ஐயனே ஐயனே ஐயனே, நந்த அடாத காரிய செய்தி மெய்யவே மகன் கரம் நோவு என்று அழுகின்றானே. சுவாமி சுவாமி சுவாமி.
ஐயரே என்ன செய்வேன்? தகதரி லாலலாலா. ஆ, ஐயரே.
ஐயனே
ஐயா பையவே கயட்டு மையா, பையவே கயட்டு மையா, பணம் உமக்கு தாரோ ஐயனே உனது பாதம் தொழுதடி போற்றினேனே சுவாமி சுவாமி.
அம்மா அம்மா
ஐயனே ஐயனே ஆ ஐயனே
சுவாமி, என்னுடைய மகன் கரத்தில் இருக்க கிட்டி அகற்றுங்கள் சுவாமி. உனக்கு பலவர மார்க்கத்தை நான் கூறுகிறேன் சுவாமி, நான் கூறுகிறேன் சுவாமி. முதலில் கிட்டி அகற்றுங்கள் சுவாமி.
சந்திரமதி, பணவரும் மகத்தை நீ கூறுகிறாயோ? அப்படி என்றால் உன்னுடைய மகன் உன்னுடைய கையில் இருக்கின்ற கட்டி அகற்ற வேண்டுமோ?
உண்மைதான் சுவாமி, அகற்றுங்கள் சுவாமி.
அம்மா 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 அம்மா.
சுவாமி
கரம் வலிக்கின்றதா?
ஆமாப்பா.
ஒரு புறம் அமருங்கள் சுவாமி. பணவர மார்க்கத்தை நான் உனக்கு கூறுகிறேன் சுவாமி, கூறுகிறேன்
அப்படியே ஆகட்டும்.
சந்திரமதி,
சுவாமி.
எப்படி கூறப்போகின்றாய்?
நான் ஒரு மார்க்கத்தை கூறுகிறேன், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா சுவாமி?
இதுவரையிலும் என்னுடைய வார்த்தையை நீ மீறி பேசியதும் அல்ல, உன்னுடைய வார்த்தையை நான் தட்டி பேசியதும் அல்ல. கண்ணே, என்ன வார்த்தை கூறப் போகின்றாய் சொல் சந்திரமதி.
சுவாமி, நான் கூறும் வார்த்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுதான் ஆக வேண்டும் சுவாமி.
என்னம்மா கூறப் போகின்றாய்? என்ன
துறையே என்ன குறையே,
ஊரையே
என்ன குறையே
துறையே என்ன குறையே, மனத்துயரை மனத்துயரை துணிந்து ஒழிக்க வழி நானே எடுத்துரைத்த குறையே.
குறையே என்ன குறையே.
சுவாமி மகனோ
சந்திரமதி? மகனும்
இருவரையோ
இருவரையும்
மகளோ இருவரையோ ஒரு மனதா ஒரு மனதா துணிந்து ஒழிந்த வழிதானே எடுத்துரைத்த நகரே தெரு தெருவே இந்த நகரே தெரு தெருவே
சந்திரமதி,
நடந்து மொழிந்து சொல்ல நானே வழிவுறுத்த குறையே மனக்குறையே நகரே தெரு தெருவே ஒரு மனதா ஒரு மனதா விலை கூறிய
குறையே மனக்குறையே.
சுவாமி, என்னையோ இதான் என்னுடைய மகன், நம்முடைய
என்ன?
அம்மா,
மகன் லோகிதாசியோ இருவையும் விற்று அந்த முடிவு கருத்தை கொடுத்து விடுங்கள் சாமி.
ஐயோ சந்திரவதி, இந்த பாவிப்பட்ட கடனுக்காக சுவாமி உன்னுடைய சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும். நீ எப்படி தருவாய் அப்பேற்பட்ட கடத்தை? தாலி கட்டிய மனையை விட்டு உங்களுடைய கடத்தை கொடுத்து விடு என்கின்றாயே கண்ணி. மனைவியை விற்ற மாப்பாவி என்று சொல்ல வேண்டுமா? பெற்ற பிள்ளையை விற்ற பெரும் பாவி என்று சொல்ல வேண்டுமா? இந்த வையகம் என்னை ஏச பேச வேண்டும். உலகத்தை எல்லாவற்றையும் விட்டு விடலாம். இதுவரையில் நான் எல்லோத்தையும் எப்பேற்பட்டெல்லாம் கேள்விப்படுறேன். நீர், நிலம், ஆ பொன், பொருள் அனைத்தையும் விட்டு விடலாம். தன்னுடைய தாலி கட்டி அவனை அன்றொரு நாள் பத்து பேர் அறியே அரசாணிக்கால் முன்பாக அம்மி வலம் வந்து அம்மி வலம் வந்து அரசாணிக்கால் முன்பாக மேலும் முழுது கொட்டி தாலி கட்டிய கையம்மா இது உன்னை நான் இருக்க வேண்டுமா? திருமோகிய ஒளியே.
அதே.